மேஷம் ராசிக்காரர்களே, முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது உங்களுடைய அதிபதி செவ்வாய், அவருக்குரிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு செய்யாமல், முருகப்பெருமானை துதிக்காமல் மேஷம் ராசிக்கு பலன் சொல்ல முடியுங்களா? ஸோ முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மந்திரம் அப்படிங்கிறது இருக்குது. உங்களுடைய துன்பங்கள் போக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய மந்திரம்னு இருக்குது. அதே போல் உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் வருவாய் மலராய் மகிழாய் பொலியாய் கருவாய் ஒருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான்கிட்ட உங்களுடைய துன்பங்கள் போக்க இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி அழுங்க. இன்னும் ஒரு படி மேலே என்னுடைய வாழ்க்கையை முருகப்பெருமானை மாற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அப்போது ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என்னுடைய வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் க்ரீம் வேல் காக்க ஸ்வாஹ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மந்திர சொல்லி அழுங்க. ஏன் என்னப்பா ஏதோ வந்துட்டு நீ பாட்டுக்கு இந்த ஃபோனுக்கு வந்துட்டு இதை தெரிஞ்சிக்க இதை அழுத்து, அதை தெரிஞ்சிக்க அதை அழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கியப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, ஆமாங்க, தெய்வங்கள்கிட்ட ஒவ்வொரு கோரிக்கைகளுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்களுக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம ஜஸ்ட் அதை யூஸ் பண்ணி கேட்க போகிறோம், அவ்வளோதான். அப்படி கேட்டோம் அப்படின்னா நமக்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குங்கல்ல. ஸோ அதனால தான் அப்படி சொன்னேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க.
இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
சரி, ஓகே. இப்போது இந்த மேசராசிக்கு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்களை பற்றி சரியான விளக்கம் அப்படிங்கிறது நிறைய ஜோதிடர்களுக்கு கூட தெரியலை. அதாவது ராகு யார், கேது யார், இவங்க கொடுக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஜோதிடர்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், இதோட எல்லாரும் முடிச்சிடுறாங்க. நீங்கள் கேரளாலாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்களில் ராகு கேதுக்களுடைய நிலை ராசி மாற்றத்தை வச்சு மட்டுமே ஜோதிடமே சொல்லி முடிச்சிருவாங்க, ஜாதகமே பார்த்து முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இந்த சர்ப்ப கிரகங்களுடைய அமைவு மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் ராகு அப்படிங்கிறவர் விஷப்பாம்பு, கேது அப்படிங்கிறவர் விஷமற்ற பாம்பு. அதாவது ராகு வந்துட்டு அதீத தைரியம் அப்படிங்கிறத கொடுப்பார். நமக்கு நிறைய கர்ம வினைகள், முன்னோர்களுடைய கர்ம வினை அப்படிங்கிறத கொடுப்பார். கேதுங்கிறவர் பற்றற்ற ஒரு தன்மையை கொடுப்பார். ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு நாள் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ ஞாயிறுக்கு சூரியன், திங்களுக்கு சந்திரன், செவ்வாய்க்கு செவ்வாய், புதனுக்கு புதன், வியாழனுக்கு குரு, வெள்ளிக்கு சுக்கிரன், சனிக்கு சனினே. அந்த மாதிரி ராகு கேதுக்களுக்கு கிழமை இருக்கா ஜோசியரே அப்படி கேட்டிங்க அப்படின்னா இல்லைன்னு பலர் சொல்லுவாங்க. ஆனால் இருக்குது. ஒவ்வொரு நாள்லையும் ராகு காலம் அப்படின்னு சொல்லிட்டு 1.5 மணி நேரத்தை ராகு எடுத்துப்பார். யமகண்டம் அப்படின்னு சொல்லிட்டு 1.5 மணி நேரத்தை கேது எடுத்துப்பார். குளிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 மணி நேரத்தை சனி பகவானோட புத்திரன் மாந்தி எடுத்துப்பார். அந்த ஒரு வகையில் இந்த கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாள்லையும் பங்கு அப்படிங்கிறது இருக்குது. அப்போது இந்த கிரகங்களுக்கு சுய வீடு இல்லை அப்படின்னா யாரோட வீட்டில் இருக்கோ அதற்குண்டான பலாபலன்கள் அப்படிங்கிறத கூடுதலாகவே கொடுப்பாங்க. இந்த 2025 ராகு கேதுக்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக கணித்து சிறப்பு தொகுப்பாக இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு தரோம். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்லதொரு மாற்றம் உங்களுடைய சர்ப்ப கிரகங்களால் உங்களுக்கு உருவாகட்டும். மேசம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டில் ராகு இருந்துட்டு இப்போ 11வது வீட்டுக்கு போக போகிறாரு. அதே மாதிரி கேது பார்த்தீங்க அப்படின்னா 6வது வீட்டில் இருந்துட்டு 5வது வீட்டுக்கு வரப்போகிறாரு.
என்றைக்கு நடக்குது ஜோசியரே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 2025 மே மாதம் 18ஆம் தேதி. 1.5 வருஷத்துக்கு இவர் இன்னும் அங்கே தான் இருப்பாங்க. இந்த கிரகங்களுக்கு வக்ரம், அதிசாரம் இது எல்லாமே கிடையாது. அப்படிங்கிறதுனால 1.5 வருஷத்துக்கு இதே நிலைப்பாடு அப்படிங்கிறது தான். அதாவது மேசம் ராசிக்காரர்களுக்கு 2025 அப்படின்னு எடுத்துக்கிட்டவங்க பூரா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குரு போயிட்டு 3ஆம் இடத்துல மறைஞ்சிடுறாரு. இந்த 2 வருட கிரகங்களுமே ஒரு மோசமான ஒரு இடத்துக்கு தான் போகுது. இந்த லாபஸ்தானத்தில் சனி இருந்தப்போ ஒரு 10 ரூபா கொடுக்கல. இப்போது நீங்கள் இந்த வீடியோ கேட்குறப்ப அதாவது மார்ச்சில் தான் மாற போகிறாரு. அதனால் தனஸ்தானத்தில் குரு இருக்கார். அதாவது சனி குரு இந்த 2 பேருமே காசு கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்க. ஆனால் கேது வந்து 12ல் இருந்துக்கிட்டு பணம் வருதுப்பா, ஆனால் எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிலப்பா, கடன் தான்ப்பா இருக்குது, ஆனால் அந்த கடன் அப்படிங்கிறது போகவே மாட்டேங்குதுப்பா, நானும் 10 ரூபா சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறேன், ஆனால் மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஒரு கடனை இந்த மாதம் அடைச்சி போடுறேன், அப்பாடா நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா அடுத்த மாதம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் வந்துடுது. அப்போது இந்த சனியும் குருவும் கொடுத்ததை ராகு வந்துட்டு விரயம் பண்ணிட்டாரு. ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதீத தைரியம் அப்படிங்கிறத கொடுப்பாரு. அந்த அதீத தைரியம் என்ன பண்ணிடும் பார்த்தீங்களா, நம்மளை இந்த 12ஆம் இடத்துல உட்காந்துக்கிட்டு ராகு செலவு பண்ணுறா பார்த்துக்கலாம், என்ன கடன் தானே வாங்கடா அடைச்சிக்கலாம், இந்த மாதிரி தேவையில்லாத தைரியத்தை கொடுத்துட்டு போயிருப்பார். இந்த குருட்டு தைரியம் அப்படிங்கிறது. அப்போது நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா நம்ம தகுதிக்கு மீறி செலவு, ஒரு செலவு வருது அப்படின்னா சரி பார்த்துக்கலாம், கையில் இருந்தால் 10 ரூபா செலவு பண்ணு, இல்லையா கடன் வாங்கி 10 ரூபா செலவு பண்ணி போ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா புண்ணான்னு செலவு பண்ண வச்சுருப்பார். அப்போ முழிச்சு பார்த்தா கடன் 2 லட்சம் அப்படிங்கிறது தெரியிருக்கும். என்னடா அது சாதாரணமாக ஒரு 5-10 கடன் வாங்கி 2 லட்சம் வந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு நம்மளே யோசிக்க வச்சுருவார். நண்பர்கள் வகையில் வாங்கின காசை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள் அப்படிங்கிறத விட்டுருவாங்க. என்னடா இது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நட்பும் கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஜாமீன் ஜவாப்தாரி இந்த மாதிரி யாருக்காவது போட்டு வச்சுட்டு அதுலேயும் பிரச்சனைகள் அப்படிங்கிறத சந்திச்சிருப்பீங்க. இதுதான் இந்த ராகு 12ஆம் இடத்துல இருந்து செஞ்சது. இப்போ 11ஆம் இடத்துக்கு ராகு போகிறாரு. இந்த ராகு 11ஆம் இடத்துக்கு போக போகிறார் அப்படின்னா சாதாரணமாக போக போகிறாருன்னு இல்லை, ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடியே குரு பெயர்ச்சி ஆகிறது இல்லைங்களா? குருவுடைய பார்வை அப்படிங்கிறது கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு மேலே விழுகும். அப்போது ராகு புனிதப்பட்டு தான் உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டுக்கு போகிறாரு, சாதாரணமாக போகலை, புனிதப்பட்டு போகிறார் ராகு. அப்போது இந்த ராகு 11ஆம் இடத்து வீட்டுக்கு போனாருன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சம்மந்தமே இல்லாத அந்நிய மொழி பேசுகிறவங்க, அந்நிய மதத்துக்காரர்கள், அந்நிய மாநிலத்துக்காரர்கள், இந்த மாதிரி நமக்கு சம்மந்தமே இல்லாத நபர்களால் 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும்.
சில பேர் வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா கிளம்பி போங்க, தப்பு கிடையாது. ஏன்னா ஏழரை சனி இருக்குது. விரய சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்னா விரய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இந்த ராகு வந்துட்டு வெளிநாட்டு வருமானத்தையும் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் ஓடி போயிடலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த கருப்பு பாம்பு அப்படிங்கிற ராகு வியாபாரத்தை அப்படியே தூக்கி நிப்பாட்டிடுவார். பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். ராஜ சன்மானம் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசு வகையில் பாராட்டுகள் அப்படிங்கிறது, விருதுகள் எல்லாமே கிடைக்கலாம். ஒரு அரசாங்க ஊழியராக இருக்கேன் அப்படின்னா ஒரு வீரதீர செயல் புரிந்தமைக்கான ஒரு விருது, ஒரு பொது சேவை செய்வதற்கான ஒரு விருது, இந்த மாதிரி அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவீங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேல்மட்ட அதிகாரிகள் உங்களை கௌரவிப்பாங்க. அந்தளவுக்கு நான்காம் பக்கத்தில் இருந்தும் உங்களுடைய கௌரவமும் புகழும் அந்தஸ்தும் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். காசு பணத்துக்கும் ஒரு 10 ரூபா பஞ்சம் அப்படிங்கிறது இருக்காது. விரயத்தில் சனி இருந்துக்கிட்டு விரயத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் லாப வீட்டில் ராகு இருந்துட்டு லாபத்தை கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா ராகு அப்படிங்கிறது வந்துட்டு சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது. அவர் கும்ப ராசியில் யார் வீட்டில் போய் உட்காந்துருக்காரு அப்படின்னா சனியுடைய வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போது உங்களுடைய ஒரே நேரத்தில் லாப சனியும் விரய சனியும் இருக்கக்கூடிய ஒரு கணக்கு தான். ஏன்னா ராகு வந்துட்டு சனி மாதிரி தான் செயல்பட போகிறாரு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு லாப வீட்லேயும் சனி, விரய வீட்லேயும் சனி பகவான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போது வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகள் அப்படிங்கிற மாதிரியாக இருக்கும். அதற்குண்டான ஒரு காசு பணம் அப்படிங்கிறது இருக்கும். நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உங்களோட முக அலங்காரத்துக்காக புகழணும்லாம் கிடையாது. இந்த 1.5 வருட காலகட்டத்தில் சொந்த வீடு கட்டிடுவீங்க. 2.5 வருஷ காலகட்டத்தில் சொந்த வீடு அப்படிங்கிறது அமையும். சொந்தமாக ஒரு நிலம் அப்படிங்கிறது வாங்கலாம். சொந்தமாக ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம். சொந்தமாக உங்களுக்கு தொழில் தொடங்கலாம். இன்னொருத்தவன்ட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், காலங்காலமாக வந்துட்டு அடிமை தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சொந்த தொழில் தொடங்கணும், எத்தனை நாளைக்கு தான் அடுத்தவனுக்கு வேலை செய்கிறது, சொந்த பந்தங்கள் கல்யாணம் வீட்டுக்கு விசேஷத்துக்கு கூட போக முடியலை, அர்ஜென்ட்டுக்கு லீவு கேட்டால் தர மாட்டேங்கிறாங்க, இப்படி இருந்த நிலைமை அப்படிங்கிறது மாற சொந்த தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போது அந்த ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது ராகு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது செயல்படுத்தக்கூடியவர். கிட்டத்தட்ட சனி மாதிரி தான். சனி வந்துட்டு உங்களுடைய நடப்பு கர்ம வினைகளை செய்வார். ராகு வந்துட்டு பூர்வ புண்ணியத்தெல்லாம், அதாவது பாட்டன் முப்பாட்டன் காலத்து கர்ம வினைகள் அப்படிங்கிறத கொண்டாடுவார். இப்போ பாட்டன் முப்பாட்டன் காலத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா மனிதர்களுக்குள்ள விரோதம் குரோதம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருமே நல்லதொரு மனிதர்களாக தான் இருந்திருப்பாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் தான் அடுத்தவனை கிடைக்கிறது எப்படி, அடுத்தவனை போட்டு கொடுக்கறது எப்படி, ஒருத்தன் முன்னுக்கு வந்தான் அப்படின்னா ஏதாவது குறுக்கோழியில் சம்பாரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு புரணி பேசுகிற வரைக்கும் இந்த ஒரு காலகட்டம் தான். அந்த ஒரு காலகட்டத்தில் நேர்மையின் பாலில் கர்ம வினைகளை கடைபிடித்து கர்ம வழியில் வாழ்கிறவங்க தான் நம்மளுடைய முன்னோர்கள். அப்படிப்பட்ட இந்த முன்னோர்களுடைய புண்ணியத்தை பூரா ராகு குரு பார்வையால் புனிதப்பட்டிருக்கிறதுனால உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகிறாரு. அப்போது 7 7 ஜென்ம புண்ணியம் அப்படிங்கிறது மேசம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி லாப வீட்டில் ராகு இருக்கும்போது திருமணம் செய்யலாம். திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். சுப விரய செலவுகள், ஏன்னா 12ஆம் இடத்துல ஏழரை சனி தொடங்கியிருக்காரு அப்படிங்கும்போது சுப விரய செலவுகளை கொடுப்பாரு. திருமணம் செய்யலாம். பெண்கள் பொதுவாகக்கூடிய சம்பவங்களுக்கு நடக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யலாம். சொந்த தொழில், கையில் 10 ரூபா காசு பணம் வச்சுருக்கக்கூடாது. காசாக வச்சுருந்தா விரைய செலவுங்கிறது வரும். ஒரு நகை வாங்கி கொடு, நட்டு வாங்கி கொடு, மண் வாங்கி போடு, மனம் வாங்கி போடு, வீடு கட்டி போடு. ஆனால் இந்த மாதிரி செலவுகள் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வரலாம். இப்படி ஒரு அற்புதமான ஒரு யோக பலன்கள் இந்த ராகுவால் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி கேது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஞானக்காரகன் ராசிக்கு 5வது வீட்டில் வராரு. ஒரு பற்றற்ற தன்மையை கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு அப்படின்னா, பூர்வீக சொத்து இருக்கும், அது மேலாம் எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை, சொத்தெல்லாம் என்ன பெரிய சொத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உழைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. நம்மக்கிட்ட ஒரு 10 ரூபா இருக்குது போதும், என்ன பெரிய பூர்வீக சொத்து வந்துட்டு நம்மளை தாங்கிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஆளுங்க. சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எத்தனையோ பேர் சொத்தே இல்லாதவங்களாம் பொழைக்கலையா, நம்ம மட்டும் இந்த சொத்தை வச்சுட்டு பொழைக்கிற போகிறோமா? ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரு வம்பு தும்பு வழக்கு வந்ததுன்னா, ஒரு பங்காளிகளுக்குள்ளே கேஸ் வந்தது அப்படின்னா, நடக்கிறது நடக்கிறபடி நடக்கட்டும், நம்ம எவனும் கெடுதல் நினைக்கலை, கேஸ்லாம் துரத்திட்டு அலைய முடியாது, வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பற்றற்ற தன்மை, ஒரு துறவி மனப்பான்மை அப்படிங்கிறத கொடுப்பாரு. ஆனால் அதற்காக நீங்கள் வந்துட்டு நேரத்தை செலவு பண்ணீங்க அப்படின்னா கேது ஞானக்காரகன், உங்களுக்குள்ள 100 வக்கீலோட சிந்தனை கிடைக்கும். இந்த கேஸை இப்படி தான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக அவன் 50 நாள் கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருப்பான், நீங்கள் 5 நிமிஷத்தில் போயிட்டு வேலையை முடித்து கேஸை திருப்பிட்டு வந்துடுவீங்க. அப்படி ஒரு அதீத ஒரு புக்தி அப்படிங்கிறத கொடுப்பாரு. இப்போது 5ஆம் இடத்துல, அதாவது புத்திரஸ்தானத்துலேயும் கேது வராரு அப்படிங்கிறதுனால பிள்ளைகளுடைய கல்வி அப்படிங்கிறது உச்சத்தை தொடும். படிக்காத பிள்ளைகள் கூட நல்லதொரு படிப்பு அப்படிங்கிற படிப்பாங்க, பேர் வாங்கி கொடுப்பாங்க. பிள்ளைகள் நினச்சி நம்ம பெருமைப்படலாம். பெரியது ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துடைய வளர்ச்சி அப்படிங்கிறதே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி பேர் எடுப்பீங்க. இவன் இல்லைன்னா இந்த ஆஃபீஸ் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு முக்கியமான ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறத ரொம்ப எளிதாக தீர்வு சொல்லுவீங்க. 4 பேர் உங்களை கூப்பிட்டு கேட்பாங்க, அவன் சொன்னான்னா கரெக்டாக இருக்கும் ஒரு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில், சொந்த பந்தங்கள் மத்தியிலையும், சக அலுவலக ஊழியர்கள் மத்தியிலையும் உங்களுடைய சொல்லுக்கு செல்வாக்கு என்பது பெருகும். அந்த அளவுக்கு சர்ப்ப கிரகங்கள் என்பது அது அற்புதமான ஒரு மாற்றம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்க போகுது. இதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம். ராகு கேதுக்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறதே தேவையில்லை. அப்படி ஒரு அற்புதமான இடத்துல இருக்காங்க. இவ்வளோ நாளாக விரைய வீட்டில் இருந்துட்டு உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்துட்டு இருந்தாங்க, ராகுக்கு லாப வீட்டுக்கு போக போகிறார். ராகு கேதுக்கு பெயர்ச்சிக்கு முன்னாடி, அதாவது மே 18க்கு முன்னாடி ஒரு தடவை திருநாகேஸ்வரம் போயிட்டு ராகு பகவானை வணங்கிட்டு வாங்க. கீழப்பழுவூரில் போயிட்டு கேது பகவானை வணங்கிட்டு வாங்க. முடிஞ்சவங்க உங்களோட குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய பாம்பு புற்றுக்கு கற்பூரம் ஏற்றி வணங்கி வாங்க. காளகஸ்திக்கு முடிஞ்சவங்க ஒரு தடவை போயிட்டு வாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபம், எலும்பிச்சை தீபம் அப்படிங்கிறத ஏற்றி அரளிப்பூ மாலை சாத்தி வணங்கிட்டு வாங்க. இந்த சர்ப்ப கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேச ராசிக்காரர்கள் எல்லா விஷயமும் நல்லதாக நடக்கும். ஏழரை சனியை பார்த்து பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதே போன்ற நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.